அலுப்பா கிடக்கு, என்ன செய்வோம்? சுசாந்த் கோல் அடிப்போம். ஹலோ சுசாந்தன், எங்கே நிற்கிறீங்க? ஒரு அவசரம் உண்டு, நம்மட பாலத்தடிக்கு வாங்கலாம் குயிக்கா. ஓ சரி சரி, ஓகே.
என்ன அவசரமா வர சொன்ன?
ஒரு அவசரம் கிடையாது, அலுப்பா இருந்துச்சு, அதான் வர சொன்னேன்.
அலுப்பா இருக்கா?
A few inches later.
எனக்கு அலுப்பா இருக்கு, என்ன செய்வோம்?
லட்சுமியை கோல் அடிப்போம்.
அடிங்க.
ஹலோ லட்சுமி.
ஓம் சார், ஓம் சார், சொல்லுங்க.
எங்கே நிற்கிறீங்க லட்சுமி?
வீட்டான் சார்.
ஒரு சின்ன அவசரம் உண்டு, நம்மளோட பாலத்தடி மட்டும் கொஞ்சம் வாங்கல.
ஆ சரி சரி சரி, ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷத்துக்குள்ள வந்துடும். நாங்கள் அடுத்து வரும் 10 நிமிஷத்துக்குள்ள.
10 நிமிஷத்தில் வந்துடுவான்.
10 நிமிஷம் வந்தா காண்டுக்கிறான். லட்சுமிக்கு அவன் எடுக்கா 2 நிமிஷத்துல வாரன்னு சொல்லுவான் பாரு.
ஹலோ.
ஹலோ லட்சுமி, என்ன இன்னும் வரலையா?
ஓம் சார், இந்த வந்துடு, 2 நிமிஷம், 2 நிமிஷத்துல நிற்பேன். பைக் பெட்ரோல் போயிடுச்சு, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பைக்குக்கு பெட்ரோல் முடிஞ்சு, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். கோயிலுக்கு கொஞ்சம் போயிட்டு வந்தேன், லேட் ஆயிடுச்சு.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுட நான் பார்த்ததில்லடா எங்க அப்பா.
இந்த ஓயலை எல்ரசல் சூட கெதியாக வந்துடும், இவன் கெதியாக வர மாட்டான். இருந்தாலும் இவனை தட்டி எடுத்தது நாங்கள் போகிற இடம் தான் செங்கலடி. செங்கலடியில் போனால் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னு சொல்லி நாங்கள் தெரிவு செஞ்ச இடம் தான்.
செங்கலடி நோக்கி எங்களோட பயணத்துல நாங்க இப்போ எங்க நிற்கோம்னு சொன்னா அரசடியில நிற்கோம். அரசடியில இந்த மூலிகை இலக்கஞ்சி குடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். நாம ஏன் மூலிகை இலக்கஞ்சி குடிக்க வந்திருக்க வேண்டிய லாபம்?
என்ன சார் கேட்க எப்படி மூலிகையில சார் அவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. உடம்புக்கு தேவையான அவ்வளோ விதமான சத்துக்கள் வந்து மூலிகையிலாவே சேர்றீங்க.
அதான் கிடையாது, சத்துக்காக குடிக்க வரல, பட்ஜெட் காணாது.
Money, no money.
அது வெறுமனே 100 ரூபா தான். அதுல இருந்து நாங்க இங்க மூலிகை குடிக்க வந்திருக்கோம்.
சரி என்று நாங்கள் மூலிகை கஞ்சி குடிச்சிட்டு வேகமாக புறப்பட்ட இடம் தான் செங்கலடியை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு காட்டுப்பகுதி. இந்த காட்டு பயணம் நிச்சயமாக ஒரு பயங்கரமாக இருக்கும். நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பயங்கரத்தை பார்த்துக்கொள்ளலாம். அந்த வேளையில் ஒரு அண்ணன் பாகுபலி மாதிரி கம்பி இரண்டு தோள்களையும் தூக்கி கொண்டு போய் கொண்டிருந்தார்.
யாரு இவ, யாரு இவ, கள்ள தூக்கி போறானே.
அது சத்தியமாக யாருன்னு எங்களுக்கும் தெரியலை.
லொக்கேஷன்.
சரின்னு அதெல்லாம் தாண்டி போனால் நல்ல நீர்நிலையெல்லாம் இருந்துச்சு. அந்த நேரம்தான் ஒரு உழவு இயந்திரத்தில் ஒரு குடும்பம் எங்களை அந்த காட்டுப்பகுதியை நோக்கி கூட்டி சென்றுச்சு.
திட்டுறது அங்கே கடும் மோசமான காடு, பார்த்து போகணும். நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை.
ஆ
நான்
வச்சிருந்தேன்.
முந்தி வந்த அனுபவம் பண்ணபடியா உங்களை ஃபேமிலி நான் கூட்டி போகிறேன்.
ஆ
வச்சிருந்தேன்.
நன்றி. கைசரோட மண்டி கைசரோட மண்டி. நன்றி. நிப்பாட்டுங்க. நான் சொன்னல ஆபத்தான காடுன்னு சொல்லி, அது என்னன்னு தெரியுது?
ஓமா, இது என்ன சரி?
அது கைசர் என்ற ஒரு விலங்கு, அதோட மண்டையோடு வாங்க காட்டுறோம் உங்களுக்கு.
கொஞ்சம் பெரிய மலைக்கல்லு மாதிரி. இது என்ன சாமான் சேருது?
பாத்தீங்களா என்ன மிருகம் இது?
பைசர்.
கைசர். கைசர் கைசர் மண்டையோடு ஆவி.
ஆ கைசர். இது என்ன 2-3 பேருக்கு அடிக்குமா சேருது?
இதுங்க சொல்றேன், இதுங்க விலகத்தை சொல்றேன். இதுங்க இதுங்க இது வந்து
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
1950ஆம் ஆண்டு காலப்பகுதி இருக்குதானே, அந்த காலப்பகுதியில் இருந்த ஒரு விலங்கு தான் இது.
1982 ஆதிச்சநல்லூர்ல முதுமக்கள் தாழி ஆராய்ச்சி பண்றதுக்கு போயிருக்கும் போது.
இந்த காட்டு பகுதிக்குள்ள இருந்தது.
ஆ
ஒரு 60ஆம் ஆண்டு 70ஆம் ஆண்டு அந்த காலப்பகுதியில எல்லாரும் வேட்டையாடி இந்த மிருகத்தை முற்றுமுழு அழிச்சுட்டாங்க.
அப்ப இதை சாப்பிட்றா?
இது எப்படி இந்த காட்டுக்குள்ள வந்தேன்னு தான் தெரியுது இல்லை. இதுக்கு கொஞ்சம் நம்ம அவதானமா இருக்கணும்.
அது சரி சரி.
இது செங்கலடி நோக்கிய பயணத்தில் காட்டுக்குள்ளால் வந்த யானை தானது. ஒரு நிமிஷம் அது எங்களை தாக்க வந்தது. ஆனால் பக்கத்தில் வதிசர் வந்ததால் காட்டு யானை அப்படியே நின்றுது. வதிசரை பார்த்து அவரால் நாங்கள் உயிர் தப்பி வந்தோம். இல்லைன்னு சொன்னால் அந்த யானைங்களை கண்டம் பண்ணியிருக்கோம்.